திமுக சார்பு ஊடகங்கள் மட்டும்தான் புத்தியிலையும் ரத்தத்திலையும் கருப்பு சிவப்பு இருக்கின்றவன் மட்டும்தான் விஜய் குற்றவாளி, விஜய் குற்றவாளி, விஜய் குற்றவாளி, விஜய் குற்றவாளின்னு ஒரு மனநோயாளியை போல் பிதற்றி கொண்டிருக்கிறார்கள்.
இயேசுநாதரா ஆக்கிடலாமா விஜய் அவர்களை?
நீங்க
இயேசுநாதரா ஆக்கிடலாமா விஜய் அவர்களை?
நீங்க இயேசுநாதரெல்லாம் யாரையுமே ஆக்க வேண்டாம் சார். எல்லாத்தையும் திமுக காரன் எல்லாரும் மத்தவன மனுஷனா பாருங்க. அது அந்த உடன்பிறப்புகள் எல்லாத்துக்கும் உள்ளுக்குள்ள எங்க உதயனா போனா இப்படி கூட்டம் வரமாட்டேங்குதேடா, எங்களுடைய முப்பெரும் மாநாட்டுக்கு யாருமே வரலையேடா, வெறுஞ்சேர தலையில கவுத்துக்கிட்டு போனோமேடா நாங்க. அந்த வயித்தெரிச்சல்.
ஆமா, ஆனா விபத்தும் நடக்கல, அங்க இந்த மாதிரியான உயிரிழப்பும் நடக்கல.
சார், கூட்டமே கூடாத இடத்துல எப்படி விபத்து நடக்கும்?
இங்க நடந்திருக்கு.
ஐயோ, அவனுக்கு அறிவு கிடையாது, தாவேக்காரங்களுக்கு அறிவு கிடையாது. விஜய் தவறு இழைத்து விட்டார், கை நீட்டுறீங்கல்ல, யார் கை நீட்டுறா? கை நீட்டுற அத்தனை கைகள்லாம் என்னன்னு போய் பார்த்தோம்னா கருப்பு சிவப்பு கொடி இருக்கு. இப்ப நீதிபதி சொன்னா சரி, அதே கருத்தை ஒரு எதிர்கட்சி தலைவராக எங்களுடைய இபிஎஸ் அவர்கள் சொன்னால் அது தவறுன்னா, அப்ப உங்க புத்தியிலையும் அந்த கருப்பு சிவப்பு ஓடின்னு இருக்குல்ல.
செய்யணும் இல்ல அதோட நிறுத்தல
அப்ப கூட்டம் அதிகமானா இப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது இத்தனை வருட காவல் பணியில் இருக்கின்ற போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா, it's a planned stampede, it's a man made disaster.
பேசலாம். இந்த வேங்கை வயலாக இருக்கட்டும், இல்ல இந்த சாராய் உயிரிழப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இப்போ ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்றப்ப இன்னொன்னு நம்ம எடுத்துக்காட்டி பேசலாம், அதை நகர்ந்து போலாம்.
இல்ல, நீங்க இந்த லாஜிக்கு சொன்னீங்கன்னா அப்ப மணிப்பூர் விஷயம் நடந்து வருஷமாகுது, மணிப்பூருக்கு போகலையா அப்படின்னு முதல்வர் கேட்கறதுல என்ன லாஜிக் இருக்குன்னு மக்கள் கேட்பாங்கல்ல. அப்ப என்னன்னா, நீங்க வந்து உங்களுக்கு எல்லா இஷ்யூலையும் வந்து பாஜக உள்ள வந்துருவான், பாஜக உள்ள வந்துருவான், இந்த ஒரு ஸ்லோகத்தை தவிர்த்து எதுவும் தெரியல சார். tvk வந்து பாஜகவோட கூட்டணி போயிடுச்சு அப்படிங்கிற செய்தி தான் ஒரு 41 உயிர்களை குடித்தவுடன் நாம பேச வேண்டிய ஒரு முதன்மையான செய்தியா? அப்ப செத்து போனவனுக்கு என்னதாங்க மதிப்பு?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைய இருப்பவர் அதிமுகவின் IT wing நிர்வாகி nachiyar suganthi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து கரூர் சம்பவம் பேசு பொருளாக மாறிட்டே இருக்கு. இந்த கரூர் சம்பவம் தொடர்ந்து முதல்ல பேசு பொருளாவே இருக்கிறதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
அரசியல் தவிர வேற என்ன காரணம்? 42 உயிர்கள், 41 இல்லையா, 41 பேர் இறந்து போயிட்டாங்க, அது அநியாயமா போயிட்டாங்க அப்படிங்கிறத கன்சர்ன்லாம் ரொம்ப குறைச்ச பேருக்கு தான் இருக்கு.
41 உயிர்கள்.
மற்ற எல்லாத்துக்குமே இதில் வந்து அரசியல்னா அரசியல்வாதிகள் மட்டுமே இதில் அரசியல் பார்க்கறது இல்லை.
சரி,
இந்த அரசியலை சுற்றி நிகழ்கின்ற எல்லா நிகழ்வுகளையும் ஊடகவியலாளர்களும் பெரிய அளவுக்கான அரசியலை செய்கிறீங்க. எல்லா மீடியா, அது இவங்க தான் பிரைம் மீடியாஸ் தான், யூடியூப் சேனல்ஸாக தான் அப்படின்னு நம்ம எல்லாருமே பொத்தம் பொதுவாக இதில். ஏன்னா ஒரு விஷயத்தை இவ்வளோ ஒரு பெரிய துயர சம்பவம் நடந்திருக்குது. அந்த துயர சம்பவத்துக்கு பின்னால் நம்ம வந்து ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலைகள் என்ன, இந்நேரம் இந்த அரசாங்கம் என்ன செஞ்சுருக்கணும், அது ஏன் செய்ய தவறியது, விஜய் அவர்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன, செய்திருக்க வேண்டிய விஷயம் என்ன, அதிலிருந்து அவர் ஏன் தவறினார் அப்படிங்கிற விஷயங்களை விட்டுட்டு ஆதவ் அர்ஜுன் டெல்லிக்கு போனால், ஆதவ் அர்ஜுன் வந்து அங்கே காங்கிரஸ்காரரை பார்த்தா, ஆதவ் அர்ஜுன் வந்து bjp பார்த்தார், இப்படி ஒரு செய்திகள், இது ஒரு ஓட்டமாக ஓடிக்கிட்டு இருக்கு இந்த செய்தி.
இல்ல அது பேசக்கூடாதுன்ற அதையும் பேசணும் இல்லையா? என்ன நடந்துட்டு இருக்குன்றதையும் பேசணும்.
இல்லை, இப்போ உங்களுக்கு வந்து என்ன என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க? tvk வந்து பாஜகவோட கூட்டணி போயிடுச்சு அப்படிங்கிற செய்தி தான் ஒரு 41 உயிர்களை குடித்தவுடன் நாம பேச வேண்டிய ஒரு முதன்மையான செய்தியா? அப்ப செத்து போனவனுக்கு என்னதாங்க மதிப்பு? செத்து போனவங்களுக்கு என்ன மதிப்பு? நீங்கள் அந்த உயிர்களுக்கு என்ன மதிப்பு தரீங்க
ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல இயற்கை பேரிடர் தொடங்கி பல சிக்கல் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அப்போதெல்லாம் வராத ஒரு 8 எம்பிகளுடைய குழு இந்த சிக்கல் வந்த உடனே bjp சார்ந்தவர்கள் வராங்க, பாக்குறாங்க அப்படின்னா அது ஒரு சந்தேகம் எழுப்பும் இல்லையா?
சார்? நம்ம இப்போ ஒருத்தர் மேலே ஒருத்தர் அப்படியே சந்தேகத்தை எழுப்பிட்டு இருக்கலாம். நீங்கள் இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க, இப்போ நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம், கேளுங்க இல்லையா?
தாராளமா கேட்கலாம் மேடம், அது பேசணும் இல்லையா நம்ம?
என்ன இப்போ வந்து இந்த வேங்கை வயல்ல இந்தியாவிலேயே நடக்காத ஒரு மிகப்பெரிய மனித அவலம் நடந்தது, சரிங்களா? அதுக்கு அந்த சம்பவம் நடந்த ஒரு 3 நாளையில உதயநிதி அந்த பக்கம் கிராஸ் பண்ணி தான் மதுரைக்கு போறாரு, சரிங்களா? உதயநிதி போகலை, முதல்வர் இன்ன வரைக்கும் போகலை, இனிமேலும் போக மாட்டார், சரிங்களா? இங்கே கள்ளக்குறிச்சியில் இப்போ ஸ்டாலினோட நிர்வாக சீர்கேட்டினால், ஸ்டாலின் என்கிற போலீஸ் அமைச்சரினால் உருவான ஒரு 70 பேருக்கு மேலே உண்டான அந்த கள்ளச்சாராய சாவுக்கு இந்த சாராயத்தை புழங்க விட்ட போலீஸ் துறை அமைச்சராக ஸ்டாலின் நினைக்காது பொறுப்பேற்று அந்த பக்கம் போயிருக்காரா?
ஆமா, சாராய குடிச்சு. இப்ப வேங்கை வயலாக இருக்கட்டும், இல்ல இந்த சாராய உருவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இப்போ ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்றப்ப இன்னொன்னு நம்ம எடுத்துக்காட்டி பேசலாம், அப்படி நகர்ந்து போலாமா?
இல்லை, நீங்கள் இந்த லாஜிக்கு சொன்னீங்கன்னா அப்போ மணிப்பூர் விஷயம் நடந்து வருஷமாகுது, மணிப்பூருக்கு போகலையா அப்படின்னு முதல்வர் கேட்கறதுல என்ன லாஜிக் இருக்குன்னு மக்கள் கேட்பாங்கல்ல. மக்களை வந்து திமுக ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க சார், மக்கள் எந்த விஷயங்களையும் கவனிக்கிறது இல்லை அப்படின்னு. இப்போ வந்து மோடி அவர்கள் நாடாளுமன்றத்துக்குள் போகும்போது ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் வந்து அவர் வந்து மணிப்பூர் போகலை மணிப்பூர் போகலை அப்படிங்கிறத ஒரு கோஷமாக முன் வச்சு கத்துனாங்க. இப்போ அதே தானே இப்போ இங்கே ஒருவேளை விசிகே எம்எல்ஏக்கள் ஸ்ட்ராங்கானவர்களாக நடுநிலையாளர்களாக அந்த 4 பேர் இருந்தாங்கன்னா அப்போ அவங்களும் வந்து இந்த இஷ்யூ நடக்கும்போது, வேங்கைவயல் இஷ்யூ நடந்தப்போ அதை பேசியிருந்துருக்கணும்.
ஏன் நீங்கள் வேங்கவேலுக்கு வரலைங்கிற கேள்வியை அவங்க கேட்டிருந்திருக்கணும். ஆனால் அவர்கள் திமுகவோட ஒரு அணியா, விசிகே திமுகவோட ஒரு அணியாக மாறிவிட்டதுனால அவங்க அப்படி தில்லா கேட்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல, அவங்க அப்படி அணுகல மேம். நம்ம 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 சரியா, நம்ம தராசு சரியா இருக்கணும் இல்லையா? நம்ம இதை பேசணும் இல்லையா? இந்த 41 பேர் உயிரிழப்புக்கு இன்றைய வரை விஜய் தரப்புல இருந்து எந்த விதமான ஒரு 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 மன்னிப்பு கூட கேட்க அவங்க தயாரா இல்ல. இல்ல தவற உணர்ந்ததாக எங்கேயுமே நமக்கு தெரியல இல்லையா? ஏதாவது பேசியிருக்காங்களா அவங்க தப்பு நடந்திருக்குன்ற மாதிரி?
விஜய் மன்னிப்பு கேட்கல, ஒத்துக்கிறோம், ஒத்துக்கணும்.
ஆமா.
ஸ்டாலின் அரசாங்கம் இதற்கு எந்த வகையிலாவது ஒரு இடத்துலயாவது இது அரசாங்கத்தின் ஒரு செயலிழப்பு இதுக்கு மிக முக்கிய காரணம். அரசாங்கத்தோட ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு நியாயத்தை யாராவது பேசியிருக்காங்களா
இல்ல, அந்த அந்த பொறுப்பு இருந்தனால தானே முதல்வர் இரவோட இரவா வராங்க, அடுத்து பணியை முடக்கி விடுறாங்க, உடனே 2-3 மாவட்ட ஆட்சியர் அந்த இடத்துக்கு நகர்ந்து வராங்க, 126 மருத்துவரை அனுப்புறாங்க, உடனே போய் பாருங்க அப்படின்றாங்க.
சார்? நீங்க அதை சொல்லும் போது
இவ்வளவு வேலை அரசு எடுத்து நடந்திருக்கு இல்லையா? அடுத்தடுத்து நடந்திருக்கு.
இல்லை சார், அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். ஐயா, நீங்கள் கள்ளக்குறிச்சி சாவு நடந்தபோது அந்த சாராய சாவுலேருந்து அவங்கள உடனே காப்பாற்றுவதற்கான ஒரு முக்கியமான மருந்தே அங்கே இல்லை, அந்த மருத்துவமனையில். அப்படி இருந்திருந்தா அங்கே பல பேரை காப்பாற்றிக்கலான்னு அன்னைக்கு சொன்னாங்க.
சரி. ம்
ஏன் அன்னைக்கு அந்த மருந்தை வந்து நம்மளுடைய நலவாழ்வுத்துறை அமைச்சர் இன்னைக்கு வந்து இட்லி கடை படத்துக்கு வந்து மாணவர்களை கூப்பிட்டுட்டு போய் இட்லி போட்டு அந்த படத்தை பார்க்க வைக்கிறது ஒரு அமைச்சரோட வேலையா?
ம்
அந்த மாதிரி ஒரு கேடுகட்டத்தனமான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற அமைச்சர் அன்னைக்கு அந்த கள்ளக்குறிச்சி சாவுல அத்தனை பேர் செத்து போனப்ப அந்த முக்கியமான மருந்தை ஏன் கொடுக்காம போனாரு? கேட்டிருக்கீங்களா என்ன வரைக்கும் அந்த மீடியாவது?
ம்
அப்ப என்னன்னா, நீங்க வந்து உங்களுக்கு எல்லா இஷ்யூலையும் வந்து பாஜக உள்ள வந்துருவான், பாஜக உள்ள வந்துருவான், இந்த ஒரு ஸ்லோகத்தை தவிர்த்து எதுவும் தெரியல சார்.
ம் ம் ம்
இப்போ நீங்க விஜய் வந்து சார், விஜய் வந்து திமுக மாதிரி 75 வருஷம் கட்சி நடத்தணும்னா
நிச்சயம் கிடையாது, கிடையாது. ம்
திமுகல ஒரு கடைமட்ட தொண்டன் ஒரு கட்சியை எப்படி நடத்தணுங்கிற அனுபவம் வந்து விஜய்க்கு இருக்குதா?
கிடையாது, கிடையாது.
கிடையாது.
ம்
அப்புறம் விஜய் கிட்ட வந்து நீங்க திரும்ப அந்த அவர் வந்து ஒரு 100 வருஷம் கட்சி நடத்தின ஒரு கட்சியை வச்சு நடத்துற மாதிரி, அதனால இப்படி நடந்திருக்கணும், அவர் இப்படி நடந்திருக்கணும், அவர் இப்படி நடந்திருக்கணும்னு ஆளாளுக்கு பிறந்த குழந்தை கூட விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுது. ஆனால் நம்ம யாருமே வந்து இந்த அரசாங்கம் செய்திருக்க வேண்டிய விஷயம் என்ன? இன்னைக்கு நீங்க உட்காந்து என்ன பண்றீங்க? ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒரு செக்ரட்டரி, கவர்மெண்டோட செக்ரட்டரியை நீங்க வந்து திமுக கட்சியின் பிஆர்ஓவாக மீடியால உட்காந்து இது போட்டு ஸ்கிரீன் போட்டு பேச வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது எவ்வளவு கேவலமா இருக்கு. எந்த கவர்மெண்ட் ஆகுது, ஒரு இந்துத்துவ கவர்மெண்ட் கூட இவ்வளோ கேவலமா தன்னுடைய ஐஏஎஸ் செயலாளரை வந்து கவர்மெண்டோட செயலாளரை தன்னோட கட்சியோட பிஆர்ஓவா எங்கேயாவது வேலை பார்க்க வச்சிருக்கா? அது இந்த ஸ்டாலின் அரசாங்கம் செய்கின்றது. ஊடகங்கள் வாயை மூடி வேலை பார்க்கிறீர்கள். அந்த இவங்க மின்வாரியத்தில் அந்த அம்மா வந்து ராஜலட்சுமி மேடம் வந்து அவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டு போனாங்க. என்னன்னு, இல்லை இல்லை நாங்கள் கரண்ட்டெல்லாம் ஆஃப் பண்ணல, கரண்ட்லாம் ஆஃப் பண்ணோம், கரண்ட்லாம் ஆஃப் பண்ணல, ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு போனீங்க. பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு வாரத்திலே பதவி உயர்வு கொடுத்து வச்சிருக்கீங்க.
எவ்வளோ ஒரு கேவலமான அப்ரோச்சா இருக்கு சார். நம்ம வந்து விஜயை கை நீட்டுவதற்கு முன் விஜய் தவறு இழைத்து விட்டார், கை நீட்டுறீங்கல்ல, யார் கை நீட்டுறா? கை நீட்டுற அத்தனை கைகள்லாம் என்னன்னு போய் பார்த்தோம்னா கருப்பு சிவப்பு கொடி இருக்கு. கை நீட்டுற எல்லா விரல்கள்லையும் கருப்பு சிவப்பு கொடி இருக்கு
சீமான் உட்படன்னு புரிஞ்சுக்கலாமா? நாம் தமிழர் சீமான் அவர்கள் கூட
சார். இங்க சீமான் வந்து பேசாம கட்சியை கலைத்து விட்டு திமுகவுடன் இணைந்து விடலாம்.
கடுமையா எடுத்திருக்கிறாரு. நேற்று நடந்த நிகழ்வுல கூட வந்து எந்த பிராமணியத்தை வைத்து உங்க திராவிடத்தை வளர்த்தாங்களோ அதே பிராமணியத்தை வைத்து நாங்க திராவிடத்தை அடித்து நொறுக்குவோம்னு பேசியிருக்காரு சீமான் அவர்கள்.
என்ன எதிர்க்கிற சார்? அவர் வந்து இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவார், நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவார். அவர் திராவிடத்தை எதிர்க்கிறதுல இருந்து நழுவி வழுவி இன்னைக்கு இவரை தாவேக்காவையும் விஜயும் எதிர்ப்பது தான் தன்னோட கட்சியோட கொள்கை மாதிரி அவருக்கு சமீப காலமா கொண்டுட்டு போயிட்டு இருக்கார். அந்த அப்ரோச்சே மிகவும் முதலில் ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயமா தான் பாக்குறேன் நான்லாம்.
இல்ல மேம், ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு பெரும் திரளான ஒரு கூட்டம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பெரிய அளவுல ஒரு கூட்டம் வராங்க. அந்த கூட்டம் கட்டுக்கடுங்காத கூட்டமா இருக்காங்க அப்படின்றத அரசும் பார்க்குது, நம்ம ஊடகத்திலையும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இவ்வளவு பெரிய கூட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தலைமை பண்புள்ள ஒரு நபராக விஜய் சரியாக செயல்பட்டிருந்தாலும் இது நடந்திருக்காது அப்படின்றாங்க. அவர் பேருந்து பயணிக்கும் பொழுது இறங்கி நின்று பேசியிருக்கலாமே, இறங்கி நின்று திருப்பி நீங்க போனாதான் பேருந்து நகரும் அப்படின்னு பேசியிருந்தாலே இவ்வளவு பெரிய விபத்து நடந்திருக்காதே அப்படின்றாங்க.
இல்லை, இந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் சொல்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசு தரப்புல இருந்து சொல்றாங்க. அப்புறம் இந்த கருப்பு சிவப்பு விரல் இருங்களுங்க இல்லை, இந்த மாதிரி கமெண்ட் சொல்றவங்க எல்லாத்துக்கும் உள்ளுக்குள்ள ஒண்ணு இருக்குது சார்.
இல்ல மேம், ஊடகத்தை நம்மளே பாக்குறோம்ல மேம், நம்ம எவ்வளவு பாக்குறோம் ஊடகத்துல.
அது அந்த உடன்பிறப்புகள் எல்லாத்துக்கும் உள்ளுக்குள்ள. எங்க உதயனா போனா இப்படி கூட்டம் வரமாட்டேங்குதேடா, டேய் நாங்க காசை கொடுத்து உங்களை எல்லாம் கூப்பிடுறோம்டா, எங்களுடைய முப்பெரும் மாநாட்டுக்கு யாருமே வரலையேடா, வெறுஞ்சேர தலையில கவுத்துக்கிட்டு போனோமேடா நாங்க. அந்த வயித்தெரிச்சல்
ஆமா, ஆனா விபத்தும் நடக்கல, அங்க இந்த மாதிரியான உயிரிழப்பும் நடக்கல, இங்க நடந்திருக்கு.
சார். கூட்டமே கூடாத இடத்துல எப்படி விபத்து நடக்கும்? ரெண்டாவது, அந்த அவர்களுக்கு நீங்கள் ஒதுக்கிய இடம் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தா 8 திசையிலையும் நீங்க தப்பிச்சு ஓடுற மாதிரியான ஒரு பெரிய கிரவுண்டை கொடுத்தீங்க இல்லையா? விஜய்க்கு நீங்க அப்படியே கொடுத்தீங்க. அவன் தப்பிச்சு ஓடுறதுக்கு வழி இருந்தா நாலா பக்கம் வழி இருந்தாங்கன்னா அவன் ஓடி இருப்பான் சார். 41 பேர் செத்துருக்கவே மாட்டான். அது தெரியுமா உங்களுக்கு? அதை நம்ம அரசாங்கத்தை வந்து கேள்வி கேட்காம முட்டுச்சந்தில கொண்டு போய் அவனுக்கு ஏன்டா இடத்த கொடுத்தேன்னு எவனா கேட்கறமா?
இல்ல கேட்ட இடத்தை தான் கொடுத்தோம் அப்படின்றாங்க. அதாவது மேம் ரெண்டு வாய்ப்பு இருக்கு, இந்த இடத்த தெரிஞ்சுதான் அவங்க வாங்கினாங்க அப்படின்றாங்க.
இதெல்லாம் it's kind of escapism sir.
இந்த இடம் தான் இருக்கு சரின்னாங்க.
இது சார் அதைத்தான் நான் சொல்றேன். ஐயோ, அவனுக்கு அறிவு கிடையாது, தாவேக்காரங்களுக்கு அறிவு கிடையாது. அவன் இதுக்கு முன்னாடி 50 கூட்டம் நடத்தினவனா, 100 கூட்டம் நடத்தினவனா, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான். ஒரு அரசாங்கத்தோட கடமை என்ன, போலீஸோட கடமை என்ன? அவன் தப்பே செஞ்சாலும் மண்டையில கொட்டியோ அறிவு இருக்காயா? அந்த பெர்மிஷன் கேட்க போனார் இல்லையா கரூர் மாவட்ட செயலாளர், தம்பி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காப்பா, முட்டுச்சந்தில போய் ஏன் கேட்கற, இத்தனை பேர் வந்தா இவ்வளவு நாசம் ஆகும்ப்பா,
ம் ம்
அதனால உனக்கு ஓப்பன் கிரவுண்ட் கொடுக்குறேன், அங்க போ சொல்றது. ஏன்னா போலீஸ் இந்த மாதிரி வருஷத்துக்கு அந்த கரூர்ல எத்தனை கூட்டத்தை நடத்தியிருக்கோம் இன்ன வரைக்கும்.
ம்
சார் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களே, கரூர் மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ்பி, சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் எந்த இடத்துலயாவது வந்து இந்த விஷயம் சரி தப்பு, எங்களுடைய போலீஸ் இப்படி செய்திருக்கணும், செய்ய இப்படி செஞ்சிருச்சு, அமுதா ஐஏஎஸ் வச்சு அரசாங்கம் விளக்கம் கொடுக்குது, ஏன் வந்து சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய விளக்கத்தையும் கொடுக்கல?
ம்
ஒரு மின்வாரியத்துறை அரசு அலுவலர் கூட்டிட்டு வந்து நீங்க பேச வைக்கிறீங்க, ஏன் போலீஸ் இது வரைக்கும் பேசவே இல்லை? போலீஸ் இந்த சென்ஸ் அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் இதுக்கு ரெஸ்பான்சிபிளா இல்லையா? அந்த மாவட்டத்தோட பிதாமகன் யாரு?
ம்
மாவட்ட ஆட்சித்தலைவர்.
ம்
கள்ளக்குறிச்சி சாவுல என்ன பண்ணீங்க? அன்னைக்கு இருந்த அந்த மாவட்ட ஆட்சியாளர் தான் வந்து உட்காந்து பேசினாரு. அவருக்கு பக்கத்துல திமுக எம்எல்ஏ உட்காந்து பேசிட்டு இருந்தார், வசந்தம் கார்த்திகேயன்.
இருந்தாங்க. ஆமா, செயலாளர், மாவட்ட செயலாளர் கூட இருந்தாங்க.
இவர் என்ன பேசணுங்கிறத மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் என்ன பேசணுங்கிறத கூட இருந்த எம்எல்ஏ சொல்லி கொடுத்துன்னு இருந்தார். நீங்க வந்து நீங்க தரவுகளை வச்சு, அதான் சார் தரவுகள் நீங்க என்னென்னமோ கொடுங்க, தரவுகள் கொடுங்க.
தரவுகளை வச்சு தானே பேசணும்.
நீங்க தரவு கொடுக்குறீங்களா தரகர் வேலையா பாக்குறீங்களான்றதுதான் இப்ப இங்க இருக்கிற பெரிய டேட். ஒரு அமைச்சரோட வேலை வந்து இட்லி கடை படத்தை ஓட வைக்கிறதா கேக்குறீங்களா எந்த மீடியாவாவது? அமைச்சர் மாசுவோட வேலை அங்கங்க இன்னைக்கு மழை பெய்யுது, தமிழ்நாடு முழுக்க பெயர் தெரியாத காய்ச்சல் பரவி கொண்டிருக்கிறது. பெரும்பாலான ஆஸ்பத்திரிகள்ல பேராசிட்டமால் மாத்திரை கூட கிடைக்கிறது இல்லை, தெரியுமா?
ஓ ம் ம்
பேராசிட்டமால் மாத்திரை கூட கிடைக்கிறது இல்லை இந்த அரசாங்கம் வந்ததுல இருந்தேன்னு 4.5 வருஷமா இதுதான் கம்ப்ளைண்ட்
ரொம்ப சரியா இதை எதிர்கட்சி தலைவர் பேசியிருக்கணும். இதெல்லாம் அவரும் இதை பேசியிருக்கலாம் இல்லையா?
சார். எங்க எதிர்கட்சி தலைவர் திமுக மாதிரி பொறுப்பற்று இதை அரசியலாக்கணும்னு நினைச்சிருந்தா தமிழ்நாடே இன்னைக்கு ரெண்டா கிடக்கும் சார்.
இல்ல பேசியிருக்காரு. நேற்று அவர் பேசினதுல கூட முழுக்க முழுக்க அரசு தான் பொறுப்பு, சந்தேகப்படுறதுல நியாயம் இருக்கு, இவ்வளவு கூட்டத்தையும் கையால தெரியாம இருக்கு அரசு, அப்ப சந்தேகம் வரதானே செய்யும் அப்படின்றதே வந்து இது ஏதோ தூண்டி விடுற மாதிரி இருக்குல்ல. இது பொறுப்போட பேசணும் இல்லையா? சந்தேகப்படுறதுல எப்படி நியாயம் இருக்கு, இவ்வளவு கூட்டம் வருதுன்றது போலீஸுக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு பேசியிருக்காரு. அப்ப நாங்க சந்தேகப்படத்தானே செய்வோம் அப்படின்றாரு.
இல்லை இதுல இல்லை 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 அவர் வந்து ஒரு விஜய் மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒருத்தரா? அவர் முதல்வராக இருந்திருக்கிறார் தமிழ்நாட்டில். முதல்வராக இருந்தபோது பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி காட்டியார், சரிங்களா? கொரோனாங்கிற ஒரு பேரிடர் வந்தபோது உலகமே தடுமாறிய போது தமிழ்நாட்டில் அன்றைய முதல்வராக இருந்த இபிஎஸ் அவர்களும் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களும் தான் இதை மிகச்சிறப்பாக கையாண்டார்கள் ஒட்டுமொத்த இந்தியாவிலையும், சரியா?
விஜயபாஸ்கர் அவர்கள்.
அப்ப அந்த மாதிரி திறமை கொண்ட ஒருத்தர் இந்த அரசாங்கம் சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்றது, ஸ்டாலின் மாதிரி ஒரு திறனற்றவர் அரசாங்கத்தை நடத்துகின்ற போது இதை கூட ஒரு எதிர்கட்சி சொல்லாமல் செய்யாமல் எப்படி இருக்க முடியும்?
இல்ல மேம், அந்த அரசாங்கம் சரியா செயல்படல அப்படின்னு சொல்றதை புரிஞ்சிக்க முடியுது. இந்தந்த இடங்கள்ல அரசு தவறி இருக்கு, கூட்டத்தை கட்டுப்படுத்த இங்க தவறி இருக்காங்க, இல்ல இந்த தப்பு பண்ணிருக்காங்கன்னு புரிஞ்சிக்க முடியுது. அரசு திட்டமிட்டே இது செய்ததாக சந்தேகம் வருதுல என்ன தப்பு இருக்குன்ற அந்த வார்த்தை ரொம்ப கனமான வார்த்தையா இருக்கு இல்லையா? யாரை ஆறுதல் படுத்த, யாரை சமாதானப்படுத்த பேசுறாரு அவரு?
சார், அவரு தமிழ்நாடு முழுக்க பயணம் செய்கிறார், சரிங்களா? பொதுமக்களை பார்க்கிறார்.
சரி,
பல பொதுமக்கள் இதே கருத்தை அவரிடம் சொல்கிறார்கள். நீங்க வந்து இன்னைக்கு எங்க எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டார் அப்படின்றீங்கள, நீங்க கேமராவை தூக்கிட்டு ஒரு அந்த கருப்பு சிவப்பு கோடு இல்லாதவன்ட்ட மற்ற பொதுமக்கள்கிட்ட நீங்க கேமரா தூக்கிட்டு போய் கேளுங்க. இவர்கள் எல்லோரும் கேட்கின்ற ஒரே ஒரு கேள்வி, எப்பா உனக்கு அவனை பார்த்து விஜயை பார்த்து பொறாம தானப்பா திமுக காரங்களா, உங்களுக்கு விஜயை பார்த்து பொறாம தானே? ஏன்னா உனக்கு காசு கொடுத்தா கூட கூட்டம் வர மாட்டேங்குது. உதயநிதி போற இடத்துல கூட்டம் வருதா? வரமாட்டேங்குது. விஜய்க்கு கூட்டம் வருது.
ஊடகத்திலே பாக்குறோம், பலர் நிக்கிறாங்க, நம்ம ரெண்டு பக்கமும் நிக்கிறாங்க, வாகனம் போகுது.
அது எல்லாமே காசு கொடுத்து கூட்டின கூட்டம் தானே சார். நம்ம ஒரு மனசாட்சியோட பேசுவோம், மனசாட்சியோட பேசுவோம் சார், மனசாட்சியோட பேசுவோம்
நானும் மனசாட்சியோட கேட்கிறேன் மேம், ஒரு அரசு திட்டமிட்டு இப்படி ஒரு 40 பேர் உயிரிழப்பு காரணமா இருக்குமான்ற நான்.
சார். அதைத்தான் நீதிமன்றமும் என்ன கேட்டிருக்குன்னா, கூட்டம் இவ்வளவு வரும் அப்படின்னோன்னா அதற்கான பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை அப்படின்னு சொன்ன நீதிபதியை நீங்க இப்ப என்ன சொல்லுவீங்க?
அரசோட கடமை. அது சரின்ற. ஆமா, அது அரசு அப்படி வேலை செய்யணும்.
அப்ப நீதிபதி சொன்னா சரி, அதே கருத்தை ஒரு எதிர்கட்சி தலைவராக எங்களுடைய இபிஎஸ் அவர்கள் சொன்னால் அது தவறுன்னா, அப்ப உங்க புத்தியிலையும் அந்த கருப்பு சிவப்பு ஓடின்னு இருக்குல்ல.
இல்ல அதோட நிறுத்தல மேம். அதாவது அரசாங்கம் ஃபெயிலியர் ஆயிருக்கு, காவல்துறை ஃபெயிலியர், 41 பேர் இறந்துட்டாங்க.
இந்த அரசாங்கமே ஃபெயிலியர் மாடல் சார்.
ஆமா ஆமா, இதோ சரி, இத
இது டிராவிடியன் மாடல் கிடையாது, இது ஃபெயிலியர் மாடல்
தாராளமா அதை நீங்க சொல்லலாம் மேம். திட்டமிட்டுன்றது அது அது உறுத்தலையா, அது ரொம்ப கனமா இருக்கு, அதை பயன்படுத்தணுமான்ற அரசு திட்டமிட்டு இருக்கு இது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு இல்லையா எதிர்கட்சி தலைவர், அது பண்ணலாமான்றது. நாளைக்கு அவரும் அதே ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம், அவர் இருந்திருக்காரு இல்லையா, திட்டமிட்டுன்ற வார்த்தை பயன்படுத்தலாமான்ற.
சார். நீங்க
அப்ப விஜய் யாருக்கு ஆதரவாக பேசுகிறார்? இல்ல விஜய் அவர்களை கையில எடுக்க பார்க்கிறாரா அப்படின்றது வருமே.
உடனே சொல்லுங்க அந்த அடுத்த உங்களோட இது என்ன தெரியுமா? உங்களை இந்த திமுக ஊடகங்களுக்கு திமுக சார்ந்தே சிந்தித்து சிந்தித்து பழகிய இங்க இருக்கிற அத்தனை ஊடகவியலாளர்களும் தமிழ்மாறன் இல்ல, அதைத்தான் சொல்றேன் மிஸ்டர் தமிழ்மாறன்.
மேம் நீங்க சாயம் பூசிட்டே இருக்கீங்க, நான் ஒரு கேள்வியோட நான் கேட்கிறேன் மேம், அதுல நியாயம் இருக்கான்னு தானே கேட்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்மாறன் என்கின்ற தனிப்பட்ட ஊடகவியலாளரை மட்டும் நான் சொல்லவில்லை. தமிழ்நாட்டில் கடந்த 4.5 ஆண்டுகளாக ஊடகவியலாளர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற 95% பேர் அப்படித்தான் இருக்கிறார்கள்
அத்தனை பேரும் இரவும் பகலும் களத்துல நிக்கிறவங்க, நாள் நேரம் பார்க்காம செய்தியை கொடுத்துட்டு இருக்கவங்க இல்லையா?
சார். அதுதான் சார் கொடுமை.
அப்படி அலட்சியப்படுத்த கூடாது இல்லையா மேம்?
அதைத்தான் நானும் சொல்றேன் சார். இரவு பகல் பார்க்காது சார்.
எல்லாரும் பண்டிகை கொண்டாடுறப்ப நம்ம பண்டிகை கொண்டாடாம களத்துல நிக்கிறோம் இல்லையா?
போலீஸ்காரன், டாக்டர் அண்ட் மீடியா இவங்களுக்கு தான் லீவே கிடையாது, சரியா?
மீடியா.
நீங்க என்ன பண்ணீங்கன்னா இரவு பகலாக எல்லா உண்மைகளையும் பார்த்துட்டு வந்துட்டு திமுக இஸ் கரெக்ட்னு பச்சை போய் சொல்றீங்கல்ல, அங்கதான் உங்களெல்லாம் வெளுத்தெடுக்கலாம்னு தோணுது. உங்களையெல்லாம் வெளுத்தெடுத்தால் தவறே இல்லை. ஏன் அப்படின்னீங்கன்னா, ஒரு தனி மனிதன் பொய் சொல்லுகின்ற போது இந்த சமூகம் பாதிக்கப்படுவதில்லை.
அரசியல் ரீதியாக ஒரு தனி மனிதன் பொய் சொல்லுகின்ற போது இந்த சமூகம் பாதிப்படைவதில்லை. ஆனால் ஒரு ஊடகத்தை ரெப்ரசன்ட் பண்ணி ஒருவர் பேசுகின்ற போது, ஒரு ரிப்போர்ட்டர் பொய் பேசுகின்ற போது ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் நீங்கள் பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த பொறுப்புணர்வை உணர்ந்து இங்கு ஊடகவியலாளர்கள் செயல்படுகிறீர்களா அப்படிங்கிறத யோசித்து பாருங்க. அதுதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் அந்த பொறுப்புணர்வோடு இருக்கிறீர்களா ஒட்டுமொத்த ஊடகவியலாளர்களும்? ஐயா, நீங்க எல்லாம் போனீங்கல்ல, கரூருக்கு போன அத்தனை பேர்த்தையும் கேட்கிறோம். அங்க அந்த ரெண்டு நீதிமன்றம் என்ன சொல்லுது? உங்களுக்கு யார் நெடுஞ்சாலைத்துறையில பெர்மிஷன் கொடுக்க சொன்னது? கேட்டாரா இல்லையா நீதிபதி? கேட்டார். நீங்க என்னன்னா அந்த திமுக சார்பு ஊடகங்கள் இந்த செய்தியெல்லாம் வெளியிடல. உங்களை யார் யார் நான் நெடுஞ்சாலைத்துறை ரோட்டில் போய் உங்களுக்கு அது ஸ்டேட் ஹைவேஸா நேஷனல் ஹைவேஸா எதுக்கு நீ அங்கே கொடுத்த, அப்படி கொடுத்தது சரியானு கேட்குறாங்க. அதை உங்களுடைய சார்பு ஊடகங்கள் பேசல. என்ன சொல்லுது? விஜய் வந்து பொறுப்பு இல்லாமல் இருந்தார், விஜய் தலைமை பண்பு இல்லை, அதான் மட்டும் பிரேக்கிங் நியூஸா லட்சம் தடவை போடுறேன்.
சொல்லியிருக்காரு, நம்ம சொல்லாததுல போடல, என்ன சொன்னாலும் நம்ம அதை போட்டிருக்கோம்.
அதான் அதுதான் என்ன சொல்றேன்னா, ஊடகங்களுக்கே ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது விஜய் மீது.
ஊடகங்களுக்கு
ஊடகங்களுக்கே, திமுக சார்பு ஊடகங்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் என்ன பண்றீங்க நீங்க? விஜயை விமர்சனம் செய்தார், அதை நீங்க தூக்கி பேசுறீங்க. அந்த
நடந்திருக்கு மேம், அது நடந்திருக்கு, நம்ம பொய்ய சொல்லல.
அதே நீதிபதி கேட்கிறார், நீ ஏன் ஹைவேஸ்ல போய் பெர்மிஷன் கொடுத்தேங்கிறார். அந்த செய்தியை நம்ம ஒளிபரப்பவே மாட்டோம். நியாயங்களை நாம் பேச மாட்டோம். அநீதியின் பக்கம்தான் நாம் துணை நிற்போம். அப்படின்னா ஒட்டுமொத்த ஊடகத்தையும் நெருப்பு வச்சு கொளுத்திட்டு போயிடலாம்.
ஊடகமும்
ஏன் கொளுத்த கூடாதுன்றீங்க? நீங்கள் பொய்யை பேசுவதற்காகத்தான் ஊடகங்கள், இன்னைக்கு ஊடக கம்பெனிகளே அதற்காகத்தான் நடக்குது. எல்லாமே கார்பரேட் கம்பெனி தான் இங்க. இந்த கார்பரேட் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். விஜய் லேட்டா ஒரு கூட்டத்துக்குள்ள, ரெண்டு கூட்டத்துக்குள்ள, மூணாவது கூட்டம் இது அந்த கரூர்ல நடந்தது இல்லையா? அப்ப மூணாவது கூட்டத்துக்கு லேட்டா வர்றாரு அப்படின்னா லேட்டா வந்தா அங்க இவ்வளவு கூட்டம் மொச்சு போகும், கூட்டம் அங்க அதிகமாகும். அப்ப கூட்டம் அதிகமானா இப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது இத்தனை வருட காவல் பணியில் இருக்கின்ற போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியல அப்படின்னு சொன்னா, it's a planned stampede, it's a man made mistake, it's a man made disaster.
அப்படி பேசலாம்.
Man made டிசாஸ்டர்னு நான் அந்த வார்த்தையை நான் ஃபர்ஸ்ட் பல ஊடகங்கள்ல சொன்னேன். அதையே தான் நீதிபதியும் சொல்லியிருக்கார். It's a man made disaster. நீங்க அரசியல் சார்பாக என்ன சொல்லுகிறீர்கள்? All mistakes done by Vijay, எல்லா மிஸ்டேக்கும் விஜய் மேல அப்படின்னு ஒரு சார்பா
சம்பவம் நடக்கும்போது விஜய் கரூர்ல இருக்காரு மேம். அவர் அவங்க பனையூர்ல இருந்துட்டு கரூர்ல 40 பேர் இருந்தா நம்ம கேள்வி கேட்க போறது இல்ல மேம்.
சார். இத ஊடகங்கள் மட்டும்தான் சார் இப்படி பார்க்கிறோம்.
அவர் கரூர்ல தான் மேம் இருக்காரு.
கரூர்ல தான் அவர் நிக்கிறாரு.
அவர் அவர் இருக்கும்போது நடந்துட்டு இருக்கு, இவ்வளவு நடந்துட்டு இருக்கு மேம்.
இல்ல, நீங்க ஊடகங்கள் ஒரு விஷயத்தை தயவு செய்து தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த திமுக சார்பு ஊடகங்கள் மட்டும்தான் புத்தியிலையும் ரத்தத்திலையும் கருப்பு சிவப்பு இருக்கின்றவன் மட்டும்தான் விஜய் குற்றவாளி, விஜய் குற்றவாளி, விஜய் குற்றவாளி, விஜய் குற்றவாளின்னு ஒரு மனநோயாளியை போல் பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப நான் கான்சியஸா பேசுறேன். ஒரு மனநோயாளியை போல் பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். ரத்தத்தில், புத்தியில், எல்லாத்துலையும் கருப்பு சிவப்பு இருக்கவன்.
இயேசுநாதரா ஆக்கிடலாமா விஜய் அவர்களை?
நீங்க
இயேசுநாதரா ஆக்கிடலாமா விஜய் அவர்களை?
நீங்க இயேசுநாதரெல்லாம் யாரையுமே ஆக்க வேண்டாம் சார். எல்லாத்தையும் திமுக காரன் எல்லாரும் மத்தவன மனுஷனா பாருங்க. இங்க பிரச்சனையே அதுதான். என்னன்னா திமுக காரனுக்கு எல்லாத்துக்கும் 7 அறிவு இருக்கிற மாதிரியும் அவனுக்கு ஆப்போசிட்ல இருக்கவனுக்கெல்லாம் வெறும் 4 அறிவு இருக்க மாதிரி அப்ரோச் பண்றீங்கல்ல, இந்த அப்ரோச் தான் ஒட்டுமொத்த பிரச்சனைகள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு 41 பேர் அநியாயமா செத்து போயிருக்காங்க. அதுல குழந்தைகள் இருக்கிறார்கள் என்றால் திமுக காரனுக்கு மட்டும்தான் 7 அறிவு மாதிரியும் ஏத்தாப்புல இருக்கவனுக்கெல்லாம் 4 அறிவு மாதிரியும் நீங்க இந்த 4 வருஷமா அரசாங்கமும் அப்படித்தான், திமுக அரசாங்கமும் மற்றவனை அப்படித்தான் ட்ரீட் பண்ணுது, திமுக காரனும் அப்படித்தான் ட்ரீட் பண்றான். இவர்களுடைய இந்த கேடுகெட்ட புத்தி தான் ஒட்டுமொத்த அழிவுக்குமே மூல காரணம். என்னம்மா அவனுக்கு ஒரு பேர் ஒண்ணு வச்சிருக்கீங்களே, தற்கொலை
அனில் கூட சொல்றாங்க.
சரி, அனில் அனில்னு பேரை சொன்னீங்கன்னா நான் செந்தில் பாலாஜி அனில்மே.
மரம் தாவறாரு
பெரியார் பெயரை சொல்லி இயக்கம் நடத்துகின்ற அத்துணை பேரும் களத்துக்கு போகாமல் பெரியார் மடத்திலேயே உட்கார்ந்து கொண்டு லட்சங்களை எப்படி சம்பாதிப்பது என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தது மிகப்பெரிய காரணம்னு நான் இப்ப ஓப்பனா சொன்னேன்னா அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய மனச்சான்று உங்களுக்கு இருக்கிறதா தமிழ்மாறன்? நீங்கள் மக்களை என்ன எஜுகேட் பண்ணிருக்கீங்க? What the bloody hell you people have done so far?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.